ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடமிளகா கிரேவி பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். குடமிளகா சாப்பிட்டா கண்ணுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் குடமிளகா வச்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி குடமிளகா கிரேவி தான் பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் சாதம், பூரி, பரோட்டா, சப்பாத்தி இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குடமிளகா கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் குடமிளகா கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குடமிளகா கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 2 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனால் தக்காளி நல்லா கிரேவி பார்த்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அரை கிலோ குடமிளகாவா எடுத்து கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மசாலாவோட கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே குடமிளகாவை வதக்கிக்கோங்க. குடமிளகாவில இருந்து தண்ணி இறங்கி வரும். தண்ணி எதுவும் சேர்க்காமலே மசாலாவோட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, எந்த அளவுக்கு நல்லா கிரேவி பார்த்து வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குடமிளகாவோட ஒரு டைம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. குடமிளகா நல்லா வெந்து வந்துடும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குடமிளகா நல்லா வெந்து கிரேவி பார்த்து வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம குடமிளகா எந்த அளவுக்கு நல்லா வெந்து கிரேவி எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்லா வெந்து வரும்போது அந்த கிரேவி அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். கம கமன்னு வாசனையோட அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளோ சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கோங்க. குடமிளகாய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை சப்பாத்தி, பூரி, பரோட்டா அது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தேங்காய் சாதம், நெய் சாதம் இது கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.